தமிழகத்தின் ஒரு சில மாவட்டங்களில் அடுத்த இரண்டு நாட்கள் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு இலங்கை இந்திய பெருங்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவுகிறது. நாளை கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரத்தில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ஏழாம் தேதி தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர் மற்றும் நாகப்பட்டினத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டுள்ளது. சென்னையில் நாளை நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
சென்னை கொடுங்கையூர் குப்பை கிடங்கு மறுசீரமைப்பு பணிக்கு பசுமை நகராட்சி பத்திரங்கள் மூலம் நிதி திரட்ட அனுமதி அளித்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. வடசென்னையில் அமைந்துள்ள கொடுங்கையூர் குப்பை கிடங்கில் முன்னூற்று நாற்பத்தி இரண்டு புள்ளி ஒன்பது ஒன்று ஏக்கர் சதுப்பு நில பகுதியில் இருநூற்று ஐம்பத்தி இரண்டு ஏக்கர் பரப்பளவில் கழிவுகள் பரவியுள்ளன. நவீன ட்ரோன் தொழில்நுட்பம் மூலம் நடத்தப்பட்ட ஆய்வில் இந்த குப்பை கிடங்கில் அறுபத்தாறு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரம் டன் கழிவுகள் குவிந்துள்ளதாக கணக்கிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் மத்திய அரசின் Swachh Bharat mission two point O திட்டத்தின் கீழ் கொடுங்கையூர் குப்பை கிடங்கினை மறுசீரமைப்பு செய்து நிலத்தை மீட்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. பயோ மைனிங் முறையில் குப்பைகளை தோண்டி மறுசுழற்சி செய்யக்கூடிய பொருட்களை பிரித்தெடுத்து மீதமுள்ள கழிவுகளை சரியான முறையில் செயலாக்கம் செய்யும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. அறுநூற்று நாற்பத்தி ஆறு கோடியே முப்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் செயல்படுத்தப்படும் இந்த திட்டத்திற்கு மத்திய அரசு இருபத்தைந்து சதவீத நிதியும் மாநில அரசின் சார்பில் பதினாறு விழுக்காடு நிதியும் வழங்கப்படுகிறது. மீதமுள்ள ஐம்பத்து ஒன்பது சதவீத நிதி சென்னை மாநகராட்சியால் வழங்கப்படுகிறது. இந்த நிலையில் இந்த திட்டத்திற்காக பசுமை நகராட்சி பத்திரங்கள் மூலம் நிதி திரட்ட அனுமதி அளித்து நகராட்சி நிர்வாகத்துறை சார்பில் அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இந்திய பங்குச்சந்தை வாரியமான செபியின் விதிமுறைகள் இரண்டாயிரத்து பதினைந்தின் கீழ் சென்னை மாநகராட்சி இந்த பத்திரங்களை வெளியிட உள்ளது. இந்த பத்திரங்களை வாங்கும் முதலீட்டாளர்கள் சென்னை மாநகராட்சிக்கு நிதி அளிப்பார்கள். பின்னர் அந்த தொகை வட்டியுடன் திருப்பி செலுத்தப்படும். பசுமை நகராட்சி பத்திரங்கள் மூலம் திரட்டப்படும் நிதியால் கொடுங்கையூர் குப்பை கிடங்கு மறுசீரமைப்பு பணி விரைவில் நிறைவடையும். இதன் மூலம் கொடுங்கையூர் குப்பை கிடங்கு பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு கிடைத்து வடசென்னை பகுதி சுகாதாரமான நகரமாக மாறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
கர்நாடகாவில் முதல்வர் மாற்றம் குறித்த ரகசியத்தை வெளியில் சொல்ல முடியாது என துணை முதல்வர் டி கே சிவக்குமார் தெரிவித்துள்ளார். கர்நாடகாவில் காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைத்து இரண்டரை ஆண்டுகள் முடிந்துள்ள நிலையில் முதல்வர் மாற்றம் என்ற சர்ச்சை தலை தூக்கியுள்ளது. இந்த நிலையில் பெங்களூரு தெற்கு மாவட்டத்தில் கனகபுராவில் செய்தியாளர்களை சந்தித்த டி கே சிவக்குமார், முதல்வர் மாற்ற விவகாரம் என்பது ஐந்து ஆறு பேருக்கு மட்டுமே தெரிந்த ரகசியம் என்றும் அதை தன்னால் வெளியில் கூற முடியாது என்றும் தெரிவித்தார். மேலும் சித்தராமையா கட்சிக்காக கடுமையாக உழைத்த தலைவர் என்றும் அடுத்த பட்ஜெட்டையும் அவரே தாக்கல் செய்வார் எனவும் குறிப்பிட்டார். இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தல்களில் வெற்றி பெறுவதே இலக்கு என குறிப்பிட்ட சிவக்குமார், அதற்காக ஒன்றிணைந்து பணியாற்ற வேண்டும் என தெரிவித்தார்.
ஒரு கோடியே இருபத்தி நான்கு லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க eight nine three nine triple eight three seven eight. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.